ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க.
ஓகே.
ரொம்ப கைராசிக்காரங்களா இருப்பாங்க. ரொம்ப அழகானவங்களாவும் இருப்பாங்க. கருப்பா இருந்தா கூட சிலர் அழகா இருக்கீங்கன்னு சொல்லிட்டீங்க, நான் கருப்பா இருக்கீங்கன்னு மெசேஜ் போடுவாங்க. கருப்பா இருந்தாலும் கலையா இருப்பாங்கன்னு சொல்லாங்க பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்க. சந்திரன் ரிலேட்டடா இருக்கக்கூடிய அனைத்து நமக்கு டீச்சரா கூட இருக்கலாம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து வலு பெற்றுச்சுன்னு வச்சுக்கோங்க, பெஸ்ட் டீச்சரா இருப்பாங்க. சந்திர திசையில தான் நிறைய பேருக்கு கவர்மெண்ட் ஜாபே கிடைக்கும், டீச்சர் ஒர்க். கும்பத்துக்கு வந்து செவ்வாய் வந்து ஒரு ப்ளஸ். இருக்கக்கூடிய நட்சத்திரமும் கூட ராகும் கூட இருக்காரு. செவ்வாவும் ராகும் சேரும்போது நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்கும்.
கும்பராசினியர்களுடைய வாழ்வியல் கர்ம பலன்கள் பார்க்கலாம் மேம். அதுக்கு முன்னதா கும்பராசினியர்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும்?
ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க.
ஓகே.
ரொம்ப கைராசிக்காரங்களா இருப்பாங்க. ரொம்ப அழகானவங்களாவும் இருப்பாங்க. கருப்பா இருந்தா கூட சிலர் அழகா இருக்கீங்கன்னு சொல்லிட்டீங்க, நான் கருப்பா இருக்கீங்கன்னு மெசேஜ் போடுவாங்க. கருப்பா இருந்தாலும் கலையா இருப்பாங்கன்னு சொல்லாங்க பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்க. ரொம்ப இலக்கண மனசுக்காரங்களா இருப்பாங்க. ரொம்ப நல்லவங்களாவும் இருப்பாங்க. ஆனா கும்பராசிக்கு ஒரு மர்மமும் இருக்கு. இப்போ நம்ம சொன்னது எல்லாமே 98% வரும்னா 2% மர்மம் இருக்கக்கூடிய ராசி வந்து கும்பராசியாக சொல்லப்படுது.
ஓகே.
இதுமாதிரி காலபுருஷ தத்துவம் படி 11வதா வரக்கூடிய ராசியாகவும் கும்பராசியாக இருக்கு. கும்பம்னாலே அதோடைய லோகோவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கலசம் வரும். ஸோ அப்போ அதுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் பாருங்க. அதோடைய குணாதிசயம் கண்டிப்பாக அதில் பிறந்தவங்களுக்கு இருக்கும். உதவுற மனசு இருக்கும், தானம் கொடுக்குற மனசு இருக்கும், ஹெல்பிங் டெண்டன்சி இருக்கும், நம்மளோட சேர்ந்து அடுத்தவங்களும் வளரணுன்ற எண்ணம் இருக்கும். இது எல்லாமே கும்பத்துக்கு இருக்கும், கண்டிப்பாக இருக்கும்.
ஓகே.
ரொம்ப சூப்பரான பீப்புள்ஸ்.
ஓகே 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 நிறைய அடுக்கிக்கிட்டே போகலாம்னு நினைக்கிறேன் கும்பராசியை பொறுத்த வரைக்கும். ஓகே, இந்த கும்பராசினியர்கள் வந்து நீங்க இந்த ஃபீல்டு சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த வேலை வாய்ப்பு அப்படின்றது சிறப்பா இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்க இந்த தொழிலை எடுங்க, உங்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கும் அப்படின்னா அவங்க எந்த வேலை வாய்ப்பும் எந்த தொழிலும் எடுத்தா சிறந்ததா இருக்கு?
ஆறாம் அதிபதி சந்திரனா தான் சந்திரன் வராங்க. 6 சந்திரன் வரும்போது நம்ம உணவு சார்ந்த ஹோட்டல்ல ஒர்க் பண்றாம சூப்பர்வைசரா அந்த மாதிரிலாம் ஒர்க் பண்ணலாம். சந்திரன் சார்ந்தது நீங்க ரிசர்ச்சிங்ல போகலாம். அப்புறம் தண்ணி பிளான்ட்ல இருக்கு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வேலை பார்க்குற இடத்துல இருக்கலாம். சந்திரன் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய அனைத்து நமக்கு டீச்சராக கூட இருக்கலாம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து வலு பெற்றுச்சுன்னு வச்சுக்கோங்க, பெஸ்ட் டீச்சராக இருப்பாங்க. சந்திர திசையில தான் நிறைய பேருக்கு கவர்மெண்ட் ஜாபே கிடைக்கும், டீச்சர் ஒர்க்கெல்லாம். ஸோ சந்திரனில் இருக்கும்போது டீச்சர் ஒர்க் பார்க்கலாம், ப்ரொஃபஷனல் ஒர்க் பார்க்கலாம். அதெல்லாமே சந்திரனுடைய காரத்துவமாக சொல்லப்படுது.
ஓகே, தொழில் எது சிறந்ததா இருக்கும்?
தொழில் வந்து செவ்வாய். செவ்வாய் வந்து real estate, building, construction, contract, road contract இது எல்லாமே அவங்க எடுத்து பண்ணலாம். இதெல்லாம் பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு நல்ல வருமானம் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். கும்பத்துக்கு வந்து செவ்வாய் வந்து ஒரு ப்ளஸ்ஸு.
ஓகே.
ஓகேங்களா? ஏன்னா அதில் இருக்கக்கூடிய நட்சத்திரமும் கூட ராகும் கூட இருக்காரு. செவ்வாவும் ராகும் சேரும்போது நல்ல ஒரு வளர்ச்சி கொடுத்துரும். நல்ல ஒரு வளர்ச்சி கொடுத்துரும். பேரையும் கொஞ்சம் டேமேஜ் பண்ணும், அது வேற விஷயம். ஆனால் வளர்ச்சி கொடுத்துரும். ஆனால் கும்பத்தை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சி கொடுக்குது பார்த்தீங்களா, அந்த செவ்வாவோட சேர்ந்து பிஸ்னஸ் ஆச்சு. கும்பம் பொறுத்த வரைக்கும் சிம்மமும் கும்பமும் வேலை செய்யறதை விட பிஸ்னஸ் பண்றது சால சிறந்தது.
வளர்ந்துருவாங்க, சீக்கிரம் வளர்ந்துருவாங்க, நல்லா சம்பாதிச்சிருவாங்க. ஓகேவா? அவங்க கூட இருக்கவங்களையும் வளர்த்து கொண்டு போவாங்க. ஏன் அப்படின்னா சிம்மத்துக்கு 2ஆம் இடம் புதனா வருவாரு. வருமானம், வாக்கு சொல்லக்கூடிய இடத்துல நம்ம பேசுறது தான் நமக்கு பிஸ்னஸாகவும் கன்வெர்ட் ஆகும். ஓகேவா?
Okay.
இங்க கும்பத்துக்கு 2ஆம் இடமா குரு வருவார். ஓகேவா? அப்போ அங்க எல்லாமே அவங்க பண்ணக்கூடிய பிஸ்னஸ் எல்லாமே நேர்மையா இருக்கணும், நேர்மையா இருக்கணும். அவங்க பண்ணக்கூடிய பிஸ்னஸ் எல்லாம் உயர்தரமான பிஸ்னஸாக இருக்கும். நான் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி இவங்க சம்பாதிக்கக்கூடிய பணம் எல்லாமே நேர் வழியா இருக்கணும்.
Okay.
இவங்க ரியல் எஸ்டேட்ல கூட சம்பாதிக்கிறாங்கன்னா நிறைய பிளாட் நீங்க விற்கிறீங்க அப்படின்னா ஜிஎஸ்டி கரெக்டாக காமிச்சிடுங்க, நீங்க வந்து டாக்ஸ் பே பண்ணிடுங்க, வரியை வந்து எதுவுமே இது பண்ணாதீங்க. ஒரு ப்ராடக்ட் வாங்குறீங்க, ப்ராடக்ட் விற்கிறீங்க, நீங்க ரியல் எஸ்டேட் இது பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்குறீங்கன்னா கரெக்டான மெட்டீரியல் போட்டு கட்டி கொடுங்க. இல்லைன்னா அந்த இடத்துல தான் உங்களுக்கு டேமேஜ் பண்ணும்.
Okay.
So அதில் நீங்கள் எதையாவது பண்ணும்போது இது பண்ணும். அதே மாதிரி நீங்கள் சேர்க்கக்கூடிய பணம் எல்லாமே ஒயிட்டாகவே சேர்த்தீங்கன்னா உங்களுக்கு அது உங்கள் குடும்பத்தையும் சரி உங்கள் மனசையும் சரி டேமேஜ் பண்ணாது.
Okay.
நிறைய பணம் சேரும், நிறைய வந்து செல்வாக்கா வாழ்வாங்க, நிறைய வந்து வளர்ச்சி கொடுக்கும் தொழில் அவங்களுக்கு.
Okay.
செவ்வாய் வந்து ரொம்ப ப்ளஸ்ஸாக இருக்கும் அவங்களுக்கு.
ஓகே.
பணம் வந்து வர பணத்தை எல்லாமே அழகாக சேமித்து ப்ராப்பர் மேனேஜ்மெண்ட் போட்டு டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சேர்த்து வச்சுக்கிட்டு நேர் வழியில பண்ணும்போது அந்த பணம் கண்டிப்பாக நிலைச்சி இருக்கும். அதனால அவங்களுக்கு ஃபேமிலியோ சரி உடலையும் சரி கெடுக்காது.
Okay, super. இவங்களுடைய குடும்ப அமைப்பு எப்படி மேம் இருக்கு?
குடும்ப அமைப்பு எப்படின்னா, இப்போ கணவனாக இருந்தாங்கன்னா மனைவி டாமினேட்டிங் பண்றவங்களா இருப்பாங்க.
ஓகே.
மனைவியா இருந்தாங்கன்னா கணவன் டாமினேட்டிங் பண்றவங்களா இருப்பாங்க. இவங்களுக்கு என்னன்னா அப்பப்போ குடும்ப வாழ்க்கை ஓகே நல்லா தான் போயிட்டு இருக்கும். குடும்பம்னு ரொம்ப மோசமாலாம் சொல்ற அளவுக்கு இருக்காது, போகும். ஆனா இவங்களுக்கு 7ஆம் அதிபதி யாரா வர்றாங்க, அது கரெக்டா இருந்துச்சுன்னா குடும்பம் நல்லா போகும். அப்படி இல்லைன்னா மனம் வந்து, அதாவது ஹஸ்பண்டாலேயோ ஒய்ஃபாலேயோ இவங்களுக்கு மன ரீதியான ஒரு அழுத்தம் இருந்துகிட்டே எப்பயுமே இருக்கும்.
ஓகே.
கும்பத்து இதுல பிறந்தவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வார்த்தைகளை கொஞ்சம் மனவரியா விட்டுருவாங்க, தாறுமாறா பேசிடுவாங்க. கோவம் வந்துடுச்சுன்னா ரொம்ப அமைதி, ரொம்ப அமைதி.
ஓகே.
ஆனா வந்து ரொம்ப சப்போர்ட்டிங் டைப், ரொம்ப ஹெல்பிங் டைப், எல்லாமே ஓகே. ஆனா கோவம் வந்துடுச்சுன்னா அவங்க என்ன பேசுறோன்னு அவங்களுக்கே தெரியாது, அப்படி பேசிடுவாங்க.
ஓகே.
அதுல மட்டும் கேர்ஃபுல்லா இருக்கும்.
ஓகே. இல்ல
அது மனைவியா இருந்தாலும் சரி, வீட்டு உறுப்பினரா இருந்தாலும் சரி. அப்ப என்ன ஆகும், அவங்க பேசுறதை பார்த்துட்டு எல்லாரும் ஒதுங்கி போயிடுவாங்க, அவங்க விட்டு போயிடுவாங்க. அதுதான் உங்களுக்கு பெரிய மைனஸ்.
ஓகே. ஓகே. ஒரு ஃபேமிலியில வந்து டாமினேஷன் இருந்தாலே அது பெரிய பிரச்சனையை கிரியேட் பண்ணிடும் இல்லையா?
இல்ல, ஆனா அட்ஜஸ்ட் பண்ணி போறவங்க இருக்காங்க.
ஓகே.
சரி, ஏன்னா இவங்களுடைய குணம் நல்ல குணம், அவருக்கு அந்த மாதிரி வரும்போது தான் அப்படி பண்றாரு, பிஹேவ் பண்றாருன்னு அட்ஜஸ்ட் பண்ணி போறவங்க இருக்காங்க. இல்லாதவங்க பிரிச்சுட்டு போக வேண்டியதுதான், வேற ஒன்றும் பண்ண முடியாது.
கும்பராசினியர்களுக்கு வந்து குடும்ப அமைப்பு எத்தனை பர்சன்ட் பர்ஃபெக்டா இருக்கு?
80% கொடுக்கலாம்.
Okay okay, super. வந்து உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ ஏதாவது பிரச்சனைகளை சந்திக்க கூடுமா?
உடல் ரீதியான சந்திரன் போது தலை நீர் சார்ந்த பிரச்சனை, உடல் வந்து டக்குன்னு பருமனா ஆகிறது. கும்பராசிக்காரங்க திடீர்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா தான் இருப்பாங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா பருமனா ஆயிடுவாங்க. திடீர்னு வந்து அந்த நீர் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும்.
அதற்கப்புறம் வந்து ஞாபக மறதி கொஞ்சம் வந்து கம்மியாகும். அதற்கப்புறம் வந்து அவங்க அந்த மெமரி லாஸ்ன்றது பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் நாளாக நாளாக ஸ்டார்டிங்லேயே பார்த்தோம், இல்லைன்னா நாளாக நாளாக அது கொஞ்சம் ரொம்பவே அந்த செகண்ட் அந்த ஏஜ் ஆகும்போது அந்த செகண்ட் சைல்டுன்னு சொல்லுவாங்க பார்த்துருக்கீங்களா? 60 வயசு 65 வயசுக்கு மேலே வயசானவங்க செகண்ட் சைல்டு அந்த ரேஞ்ச் அந்த ஸ்டேஜுக்கெல்லாம் கொண்டு போகக்கூடிய தன்மை இருக்கும் மெமரி லாஸ்.
ஓகே.
அதுக்கப்புறம் வந்து இயர் பிரச்சனையும் கொஞ்சம் அவங்க செக் பண்ணிக்கணும். இதெல்லாம் அவங்க கொஞ்சம் ஸ்டார்டிங்லேயே பார்த்துட்டாங்கன்னா ஹெல்த் ஒன்றும் பண்ணாது.
ஓகே. கும்பராசினியர்கள் வந்து இந்த கடவுளை போய் கெட்டியமா பிடிச்சுக்கோங்க. எந்த பிரச்சனை வந்தாலுமே வந்து அது வந்து எப்படி சொல்றது, இந்த தலைப்பாகையோட போயிருச்சு அப்படின்ற ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி எந்த பிரச்சனை வந்தாலுமே அது சரியாயிடும் அப்படின்னா எந்த கடவுள்?
கும்பராசிக்காரங்க வந்து சித்தரை வணங்கிக்கலாம். அவங்களுடைய நட்சத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி சித்தரை வணங்கிக்கலாம். அதுலேயும் பர்டிகுலராக சோதி முனின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய சித்தர், அந்த சித்தரை வணங்கும் போதும் அவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் கொடுக்கும். மோஸ்டா 12 ராசிக்காரங்களும் அவங்க அவங்களுக்கான சித்தர்களை வழிபாடு எடுக்கும் போது நம்மளுடைய கர்மா கண்டிப்பாக குறையும். நட்சத்திரத்துக்குன்னே சித்தர் இருக்கார், அதுவும் பண்ணலாம். ராசிக்கும் சித்தர் இருக்கார். நட்சத்திரம் சித்தர் எடுத்து பண்ணுங்க, ரொம்ப நல்லது. இப்போ நான் கும்பராசிக்கு சொன்னது சோதி முனி, சோதி முனி சித்தர், அவருடைய வழிபாடு எடுத்துக்கும் போது ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும்.
Okay, thank you.